முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான thiruchendur murugan kovil மிகவும் சிறப்புடையது. ஆண்டுதோறும் நடைபெறும் ஆவணி திருவிழாவில் சுவாமி ஷண்முகர் மூன்று வண்ண சாத்திக் கோலங்களில் சிவப்பு, வெள்ளை, பச்சை கோலங்களில் எழுந்தருளி அருள் புரிவார். ஐதீகத்தின்படி முருகப்பெருமான் திருச்செந்தூரில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழ்கிறார். அதை வெளிப்படுத்தும் விதமாக சிவன் அம்சமாக சிவப்பு சாத்தி கோலத்திலும், பிரம்மா அம்சமாக வெள்ளை சாத்தி கோலத்திலும், விஷ்ணு அம்சமாக பச்சை சாத்தி கோலத்திலும் அருள் புரிவார். சிவப்பு சாத்தி கோலத்தில் சுவாமி ஷண்முகர் வள்ளி தெய்வானையுடன் செம்பட்டாடை அணிந்து சிவப்பு மலர் சூடி தங்க சப்பரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். பின்புறத்தில் நடராஜர் அலங்காரமாக சிவன் அம்சம் காணப்படும். வெள்ளை சாத்தி கோலத்தில் எல்லாம் வெள்ளை நிற அலங்காரமாக இருக்கும். வெள்ளை சாத்தியில் சுவாமியை தரிசிப்பதால் பிரம்மாவின் அருளால் தலையெழுத்தே மாறும் என்பது நம்பிக்கை. பச்சை சாத்தி கோலத்தில் பச்சை பட்டாடை, மரிக்கொழுந்து, பச்சை மாலை அணிந்து கேடய சப்பரத்தில் உலா வரும் சண்முகரை தரிசிப்பது செல்வ வளம் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. இதனால் பச்சை சாத்திக்கு பக்தர்களிடையே அதிக வரவேற்பு உண்டு. மூன்று சாத்திகளையும் தரிசிப்பதால் மும்மூர்த்திகளின் அருளும் எளிய முக்தியும் கிடைக்கும் என்று திருச்செந்தூர் தலவரலாறு கூறுகிறது. வரும் ஆவணி திருவிழாவில் திருச்செந்தூர் சண்முகரை இந்த அபூர்வ கோலங்களில் தரிசித்து பேரருளைப் பெறுவோம்.